Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கடைக்கு தாங்க போயிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கான்னு பார்க்கலாமா? நான் வந்து கடைக்கும் வீட்டுக்கும் கலந்து தாங்க வாங்குவேன். கடைக்கு வாங்குறதுல வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். அதே போல் காய்கறி வந்து என்ன காய் எல்லாம் விலை கம்மியாக இருக்கோ அதுதான் வாங்குவேன். இன்றைக்கி கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கிலோ 25 ரூபான்னு கொடுத்தாங்க. அதனால் கத்திரிக்காய் தான் வாங்கியிருக்கேன். நேற்றே வந்து பீட்ரூட்லாம் வாங்கி வச்சுருந்தேன். அந்த பீட்ரூட் இருக்குது. மாங்காய் ஒன்று வாங்கினேங்க. மீன் குழம்பு வச்சாக்கா மாங்காய் போட்டால் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா வந்து மிளகா, அதுக்கப்புறம் தனியா, புளி, பூண்டு இதெல்லாமே ரொம்ப மெயின் அப்படிங்கிறதுனால தேவையான அளவு மட்டும் வாங்கிக்கிட்டேன். இந்த பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா எவ்வளோ ஆச்சு அப்படின்னாக்கா பார்த்து பார்த்து நம்ம வாங்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சுங்க. பூண்டு மட்டும் இப்போ ரேட் வந்து குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோ 100 ரூபா. தனியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வாங்கினேன். மிளகா வந்து அரை கிலோ போட்டு அரைக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். புளி வந்து அரை கிலோ வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் பொருட்களை வாங்கிக்குவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.